குறிப்பாக வந்து தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து சமீப காலமாக வந்து ஒரு 6 மாதங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு ரயில் சம்பவங்களுக்கு உண்டான சதி வேலைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ சமீபத்தில் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா வந்து சேலம் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயின் வந்து தண்டவாளத்தில் வந்து விரிசல் ஏற்படுத்துறது வந்து. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அதுக்கு பக்கத்தில் கூடிய இப்போ பாலக்காடு இப்போ ஸோ அந்த பாலக்காடில் பார்த்தீங்கன்னா வந்து தண்டவாளத்தில் வந்து வந்து கம்பிகள் இருக்கிற மாதிரி சந்தேகப்பட்டு இருக்காரு. அந்த ஷோரனூர் பாலக்காடு அந்த வழித்தடம், அந்த வழித்தடத்தில் வந்து டெய்லி வந்து எர்ணாகுளம் பாலக்காடு பேசஞ்சர் ரயில் போயிட்டு இருக்கும். இப்போ எர்ணாகுளம் பாலக்காடு பேசஞ்சர் ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது அந்த தண்டவாளத்தில் ஏதோ ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோக்கோ பைலட் வந்து இப்போ பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இது தொடர்பாக வந்து சந்தேகத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய RPF railway பாதுகாப்பு படைகிட்ட சொல்லியிருக்காரு. ரயில்வே பாதுகாப்பு படை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 ஹூக்ஸ் தண்டவாளம் வந்து கீழே கனெக்டாக இருக்கணும். அந்த 5 ஹூக்ஸும் கழட்டி தண்டவாளத்தின் மேலே வைக்கப்பட்டது. அந்த ரயில்வே பாதுகாப்பு படை பார்த்துருக்காங்க, சோதனை அடிப்படையில் பார்த்துருக்காங்க. சம்பவம் குறித்து தீவிரமாக விசாரணை பண்ணிட்டு வராங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ரயில் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய சதிகள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கோம். தொடர்ந்து நம்ம ஸ்ரீ டிவியில இது குறித்த வார்னிங்கை நம்ம வந்து தெரிவித்துக் கொண்டே தான் இருக்கிறோம். இன்னைக்கு எகைன் அதே போல ஒரு பாலக்காடு அந்த சோரனூர் வழிபாதையில மீண்டும் ஒரு இதே போன்ற ஒரு சதி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இதுவரைக்கும் கூட இதற்கு ஒரு கரெக்டான ஒரு நபர்களை கைது செய்திருக்கிறார்களா எந்த ஒரு இதுலையாது அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு தமிழ்நாடுலயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு லிஸ்ட் போட்டு நம்ம இங்க சொல்லலாம். அந்த சொல்றது கூட இந்த நம்ம செய்திகள் சிந்தனைகள் அந்த நேரம் கூட இருக்காது. ஆனா நிச்சயமாக ஸ்ரீ டிவியில இதை வந்து ஒரு தொகுப்பாக வெளியிட வேண்டும் என்று ஒரு எண்ணம் இருக்கிறது. நிச்சயம் அதை வெளியிடவும் செய்யலாம். சமீபத்துல தண்டையார்பேட்டையில ஒரு விபத்து நடந்தது. ஒரு சரக்கு ரயில் கவிழ்ந்து விழுந்து விபத்து நடந்தது. அதையும் நம்ம பார்க்கிறோம். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கல்லை கொண்டு வைக்கிறது, தண்டவாளத்துல விரிசலை ஏற்படுத்துவது, அதற்கப்புறம் வந்து அது டீரெயில் ஆகிற மாதிரியாக பண்ணுவது, ஏதாவது ஒரு அந்த அதாவது விபத்து ஏற்படுத்துறதுக்கு இதெல்லாம் ராடை கொண்டு வந்து வைக்கிறது, இந்த மாதிரி பல முயற்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த மாதிரியான முயற்சிகள்ல வரும்பொழுது ஒரே ஒரு இடத்துல வந்து இப்ப அந்த சரக்கு ரயில் கவர்ந்த விபத்து வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு விபத்தாக வந்தது. நல்ல வேளை பெரிய அளவுல உயிரிழப்புகள் எதுவும் இல்லாமல் இந்த விபத்துக்கள் முடிந்தது. ஒவ்வொரு இந்த மாதிரியான ரயில் இன்சிடென்ட்லையும் கூட அந்த ரயில்வே டிரைவர்கள் வந்து ட்ரெயினை ஓட்டுற டிரைவர்களுடைய சாமர்த்தியத்தாலும் சாதுர்த்தியத்தாலும் மட்டும்தான் இந்த விபத்துக்கள் எல்லாமே தவிர்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தமிழகத்தில் மட்டுமல்ல, அல்லது கேரளாவாக இருக்கலாம், இதை தாண்டி நின்ற இந்தியா முழுவதுமே இந்த சம்பவங்கள் எல்லா பகுதிகளிலுமே நடந்து வருகிறது. இப்ப அந்த கும்பமேளா யாத்திரை சமயத்துல கூட வேண்டுமென்றே வந்து அந்த ட்ரெயின்ல வந்து கல்லெறிந்ததை பார்க்கிறோம். அப்புறம் ஒரு ரயில்ல வந்து யாரோ ஒரு டீ கொடுக்கிற பையன் வந்து விபத்து ஏற்பட்டு விட்டது, ட்ரெயின் விபத்து அப்படின்னு சொல்லும் போது அந்த ட்ரெயின்ல இருந்து சில பேர் வந்து குதிச்சு அவர் உயிரிழந்தார்கள் என்பதை பார்க்கிறோம்.
அப்படின்னு ஒரு
ஆனா விபத்தே ஏற்படலை, ஆனா பெட்டி கவிழ்ந்து விட்டதுன்னு சொல்லி பயமுறுத்தி விழுந்ததை நம்ம பார்க்கிறோம், தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப அவர்கள் பயத்துல குதிச்சு இறந்து போன கதைகளை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பையன் எங்கே போனான் அப்படின்னே தெரியல, அந்த டீ கிடைக்கிற பையன் அப்படிங்கிற கூடிய விஷயங்களையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இது எல்லாமே வந்து ஒரு திட்டமிட்ட சதியா இல்லையா? ஏன் இன்னும் இந்த கோணத்தில் பார்த்து இவைகள் கண்டறியப்படவில்லை? இதை நம்ம முதல் கேள்வி. ஏன்னா இந்த எல்லாத்திற்கும் முன்னாடி இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம பார்க்கும் பொழுது ஒடிசால ஒரு ரயில் விபத்து ஏற்படுகிறது. அதாவது நின்று கொண்டிருக்கக்கூடிய ட்ரெயின்ல திடீரென்று தீ பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப அதற்கு காரணமான நபர் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கும் பொழுது திருநெல்வேலியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவன், அவன் தான் வந்து அந்த ட்ரெயின்ல வந்து ஒரு தீ வச்சான். ஆனா சந்தோஷ் என்பவன் மதம் மாறியவன், துலுக்கனாக மதம் மாறியவன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பின்னாடி வந்து அவர்கள் கண்டுபிடிச்சார்கள். ஒரு பயங்கரவாதி என்றெல்லாம் சொன்று கொண்டு வந்தாங்க. அப்ப அதற்கப்புறம் நீங்க பாருங்க, தொடர்ந்து இதே போல கண்ணனூர்ல இதே போல ரயில்வே ஸ்டேஷன்ல நின்று கொண்டிருந்த ட்ரெயின் இதே போல தீப்பிடிச்சு எரிஞ்ச பொழுது அந்த இடத்துல என்ன சொன்னாங்க, நம்ம பலகாலமாக நம்ம ஸ்ரீடிவியில சொல்லி கொண்டிருந்த விஷயத்தை அன்னைக்கு என்னையே அங்கு சொன்னார்கள். ஏன்னா இந்த எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய விஷயமாக அந்த ஏதோ எல்லாமே பெட்ரோல் பாம் அப்படின்னு நம்ம பொதுவாக என்று சொல்லப்படுகிறது. அப்படி கிடையாது, சீக்கிரமாக தீப்பிடித்து எரிந்து போகக்கூடிய அளவுக்கு அதுல ஏதோ ஒரு சப்ஸ்டன்ஸ், ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் கலக்கப்படுகிறது என்பதை நாம் சொல்லி கொண்டிருந்தோம். அதே மாதிரியான ஒரு சப்ஸ்டன்ஸ், ஒரு வெள்ளையான ஒரு திரவம் இந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல ஒரு பாட்டில்ல பக்கத்துல கிடந்தது அப்படிங்கக்கூடிய விஷயத்த அன்னைக்கு என்ஐஏ வந்து ஒரு கிளியர் பண்ணி சொன்னார்கள். அப்போ தொடர்ந்து வந்து இந்த ரயில்களை வந்து ஏதோ ஒரு விதத்துல விபத்துக்குள்ளாக்க வேண்டும் என்கக்கூடிய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த செய்திகளை எல்லாம் நம்ம ஒன்னோட ஒண்ணு லிங்க் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னொன்னு, ஒண்ணு இது வந்து துலுக்க பயங்கரவாதமா இல்லை நக்சல் பயங்கரவாதமா, ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கிறது. இல்ல இரண்டும் இணைந்த பயங்கரவாதமா, இதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நக்சல்கள் பொதுவாக செய்யக்கூடிய வேலை என்னன்னா ரயிலை கவுத்துறது. ரயிலை கவுக்கிறதுக்கு அவங்க செய்யக்கூடிய வேலை தண்டவாளத்துல கல்லை வைக்கிறது, இல்லைன்னா ராடை வைக்கிறது அப்படிங்கிறது தான். பழைய கேசுகள் எல்லாம் எடுத்து பார்த்தா தெரியும். ஏன்னா நக்சல் பயங்கரவாதமாக இருப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப ஆபரேஷன் காகரை வந்து வெகுவாக எதிர்த்து வருகிறார்கள் நக்சல்கள். அதற்கு ஆதரவாக இங்க இருக்கக்கூடிய அர்பன் நக்சல்கள் என சொல்லப்படுபவர்கள் இங்கே உள்ளுக்குள்ளே ஊடுருவி இருந்து அதுக்கு ஆதரவாக பேசுவதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இந்த ஆபரேஷன் காகரை எதிர்த்து திருமாவளவன் கூட வெகுவாக பேசிக் கொண்டிருக்கிறதையும் கூட நம்மளால் பார்க்க முடிகிறது.
ஸோ அந்த ஆங்கிள்லையும் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆக மொத்தத்துல எதற்காக வந்து ஏன் வந்து இன்னும் இவைகள் வந்து பாதுகாப்பு இன்னும் பலப்படுத்தப்பட வேண்டும். இது அடிக்கடி இது வந்து ஏதோ வந்து இப்படி சரி ஏதோ ஒரு நடந்தது ஏதோ ஒரு இது அப்படி என்று ஏன் இதை புறந்தள்ளிவிட்டு செல்ல முடியல? ஏன் இது அடிக்கடி நிகழணும்? இது எனக்கு தெரிஞ்சு மாசத்துல 1 2 இன்சிடென்ட்டோ இப்பெல்லாம் வர மாதிரி தான் தோணுது. ஏதாவது ஒரு ஊர்ல, தமிழ்நாடுன்னு இல்லை, கேரளான்னு இல்லை, ஏதாவது ஒரு ஊர்ல அடிக்கடி இந்த மாதிரியான சம்பவங்கள் இப்ப தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. முதல் முதலாக எனக்கு அதாவது இது முத முதலா ஒடிசால நடந்த அந்த சம்பவத்திற்கு பிறகு அடுத்து கண்ணனூர்ல நடந்த அந்த சம்பவம், கண்ணனூருக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு தொடர்ச்சியாக இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னைக்கு செய்தித்தாள்களை நம்ம பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். ஏற்கனவே ISIS மேகசின்ல அவங்க சொல்லியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். என்ன, இந்த மாதிரி மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி சதி செய்து அந்த இடத்துல ஒரு வெடிகுண்டு விபத்தோ இல்லை ரயில் விபத்தோ அல்லது ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும், இதுகளை வந்து அச்சுறுத்த வேண்டும் மக்களை அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரவாத செயலுக்கு திட்டமிட்டு அந்த புஸ்தகத்துல வெளியிட்டிருந்ததை பார்த்தோம். கோவில்களை தகர்க்க வேண்டும், ரயில் நிலையங்களை தகர்க்க வேண்டும், இது மாதிரியான சபட்டேஜஸ்களை பண்ணுவதற்கான குறிப்புகள் அதுல இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா அதையெல்லாம் அதிசை மேற்கோள் காட்டி இந்தியாவை படையெடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் மேற்கோள் காட்டி இந்த விஷயங்கள் அதுல வந்திருந்ததையும் பார்க்கிறோம். அதனால துலுக்க பயங்கரவாதமும் இதில் இருக்கிறது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த இரண்டு பயங்கரவாதிகளும் சேர்ந்து செய்தால் எப்படிப்பட்ட விஷயமாக நடக்கும் என்று யோசிச்சு பார்க்கணும். அதனால இந்த ரயில் விபத்துக்கள் என்பதை நம்ம வந்து கடந்து செல்வதை அரசாங்கங்கள் நிறுத்திவிட்டு இது கூர்ந்து கவனித்து இதில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன மாதிரியான பேட்டர்ன் கையாளப்படுகிறது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இது நடந்துட்டு இருக்கு. ஒன்னா கிளிப்பு கழட்டுறது, இல்லைன்னா ராடு வைக்கிறது, கல் வைக்கிறது. அப்ப இது என்ன பேட்டர்ன், இதுல என்ன விஷயங்கள் இருக்கு, இது யார் செய்கிறார்கள்? இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல கூட தொடர்ச்சியா நடந்ததுக்கு இப்போ ஒரு ஆளை கைது செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு ஆளை சமீபத்துல கைது செஞ்சாங்க. கைது செய்துட்டு அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அவருக்கு வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லை, அது மட்டும் இல்ல அவர் வந்து ட்ரெயின்ல வந்து டிக்கெட் எடுக்காம தான் போவாராம். அப்படி டிக்கெட் எடுக்காம போகும்போதெல்லாம் ஒரு ஒரு தடவையும் வந்து அந்த டிடி வந்து இறக்கி விட்டுருவாராம். அப்படி அவர் இறக்கி விட்டுடுறாரு அப்படிங்கிறதுனால அவர் மேல அவருக்கு கோவமா, அதனால இந்த ரயிலை கவிழ்க்கிறதற்கு இவர் சரி செய்தார். இந்த கதையை ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா இப்படின்னு சொல்லி ஒருத்தரை இப்ப கைது செய்து அந்த வழக்கை அவங்க முடிச்சுட்டாங்க. அப்ப இந்த மாதிரியாக இந்த மாதிரியான இந்த வழக்குகள் இந்த மாதிரி போகக்கூடிய போக்கு என்பது ஒரு பெரும் ஆபத்தை தான் நமக்கு காட்டுகிறது. அதனால மத்திய மாநில அரசாங்கங்கள் இதுல வந்து இன்னும் கவனத்தோடு செயல்படணும். இன்னும் சொல்ல போனா என்னையே இந்த மொத்த ரயில் சபர்டேஜஸ் உள்ளது எல்லாத்தையும் அவர்கள் வந்து எடுத்து பார்த்து இதை வந்து கண்காணித்து இதற்கு வந்து இதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன வழி என்பதையும் யோசிக்க வேண்டும் என்று இந்த செய்தியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.